அச்சாணி ஒரு வண்டிக்கு எப்படி முக்கியமோ அதே போல கத்தோலிக்க வாழ்வுக்கும் கத்தோலிக்க திருச்சபைக்கும் அச்சாணியாக இருப்பது நற்கருணை.
ஆமென்.
இந்த நற்கருணை மீதான நம்பிக்கை குறைய குறைய இந்த நற்கருணைக்கு அதிகமான அவமரியாதையும் வேதனையும் அவமானமும் உண்டாக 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 இந்த திருச்சபை இருக்காது, அழிந்து போகும். ஆனால் அழிய விட மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் சீரழிவை சந்திக்கும். ஏன் கேட்டா ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் காலையில் சொன்னேன், நெதர்லாந்தில் 7% பேர் தான் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வராங்க. பிரான்ஸ்ல 8% தான் திருப்பலிக்கு வராங்க. ஜெர்மனியில 14% தான் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வராங்க. அமெரிக்காவில் 17% ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வராங்க. இத்தாலியில இளைஞர்கள் இளம்பெண்கள் 100% வர்றதில்லை. 100% வர்றதில்லை. என்ன காரணம்? இது எங்க ஆரம்பிச்சது அப்படி பார்த்தீங்கன்னா, முக்கியமானது எப்போ அங்க நற்கருணைக்கு வணக்கம், மரியாதை, நம்பிக்கை இல்லாமல் போனதோ அப்ப இருந்தே அந்த வண்டி குடை சாய ஆரம்பித்தது. ஜெர்மனி இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய எதிர்பார்க்கக்கூடிய ஜெர்மனி திருச்சபை. திருத்தந்தை பிரான்சிஸ் ஓரின சேர்க்கையாளர்கள் வந்தாலும் சிலுவை போட்டு விடுங்கன்னு சொன்னாரு. ஆசீர்வாதம் நம்ம ஊர்ல சிலுவை தான் போட்டு விடணும், அதான். அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. ஏன் அப்படி சொன்னாரு? அவருக்கு ஒரு நெருக்கடி. ஜெர்மன் திருச்சபை சொல்றாங்க, ஓரின சேர்க்கையாளரை கோயிலில் வச்சு திருமணத்தை பிளஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணத்தை திருச்சபை அங்கீகரிக்கணும் ஜெர்மன் திருச்சபை சொல்லுது. அப்ப நம்பிக்கை போச்சு, நற்கருணை மேல வணக்க மரியாதை போச்சு, ஒழுக்கக்கேடு உள்ள வந்துருச்சு. ஒழுக்கக்கேடு வரும்போது அங்கே திருச்சபை இருக்காது, சீரழிவை சந்திக்கிறது. அன்னை மரியாள் நல்வெற்றி அன்னை காட்சி கொடுத்தாங்க. நீங்க அதை படிச்சிருக்கீங்க, நல்வெற்றி அன்னை, வெற்றி மாதா, வெற்றி மாதா பத்தி படிச்சிருக்கீங்களா? இல்லை. ஏன் யூடியூப்புக்கு நீங்க சான்ஸ் கிடைச்சா பாருங்க, ஃபாதர் ஜோசப் கென்னடின்னு போட்டீங்கன்னா வரும். அதில் நல்வெற்றி அன்னை மாதாவோட காட்சியை பற்றி 2 எபிசோடு போட்டிருக்கேன். 16ஆம் நூற்றாண்டுல மாதா காட்சி கொடுத்தாங்க. ஒரு கான்வென்ட் சிஸ்டருக்கு காட்சி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக போகும், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். 16ஆம் நூற்றாண்டுல மாதா என்ன சொன்னாங்க? 16ஆம் நூற்றாண்டுல மாதா சொன்னது இறைவாக்கு. மாதா எங்க காட்சி கொடுக்காங்களோ அங்க நற்செய்தி அறிவிப்பாங்க, இறைவாக்கு சொல்லுவாங்க, என்ன நடக்க போகுது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத மாதா சொல்லுவாங்க. அப்போ மாதா அங்க சொன்ன இறைவாக்கு நிறைய இருக்குது. அவங்க 16ஆம் நூற்றாண்டுல சொன்னது 19ஆம் நூற்றாண்டுல நடந்துருச்சு, 20ஆம் நூற்றாண்டுல நடந்துருச்சு.
அப்ப மாதாவுடைய என்ன சொல்றாங்கன்னா, அருட்சாதனங்கள் அர்த்தமிழந்து போகும். இந்த 20 21ஆம் நூற்றாண்டுல ஞானஸ்தானம், ஒப்புரவு அருட்சாதனத்தை குழந்தைகள் தேட மாட்டார்கள். நற்கருணை தரையில் வீசப்படும். எல்லாரும் அதன் மேல் ஏறி மிதித்து நற்கருணை ஆண்டவரை நசுக்கி செல்வார்கள். திருப்பலிக்கு செல்கின்ற உன்னதமான பழக்கம் மறைந்து சீர்குலைந்து போகும். இது நற்கருணையை பத்தி மட்டும், அருட்சாதனங்களை பத்தி மட்டும் சொன்னதுல ஒரு பகுதி. இது ஒரு பகுதி மாதா சொன்ன இறைவாக்கு. நற்கருணை தரையில் வீசப்படும், எல்லாரும் அதை மிதித்து நசுக்கி செல்வார்கள். இன்னைக்கு எல்லா கோயிலையும் நடக்கும், ஒவ்வொரு கோயிலையும் நடக்குது. ஒவ்வொரு கோயில்லையும் எந்த கோயிலெல்லாம் நற்கருணை தட்டு பிடிக்கலையோ, எந்த கோயிலெல்லாம் கையில நற்கருணை வாங்குறாங்களோ அங்கெல்லாம் நற்கருணை தரையில் வீசப்படுகிறது. கோயில்ல வர்ற எல்லாரும் நற்கருணை ஆண்டவரை மிதிச்சுட்டு தான் போய் வாங்குறாங்க. ஏன்னா நம்முடைய திருச்சபை நம்பிக்கை என்ன? வட்டமான அப்பத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு துகளிலும் இயேசு இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஒவ்வொரு துகளிலும் இயேசு இருக்கிறார். அதான் நம்பிக்கை. நீங்க இந்த பீடத்துல விரிக்கிற துணி இருக்கு பாருங்க, இவ்வளவு பெரிய துணியை எதுக்கு விரிக்கிறாங்க? இதை விரிச்சு இதுக்கு மேலதான் அர்ப்பணமே நடக்கும். ஆண்டவருடைய உள்ள இதான் வச்சிருப்பாங்க. இது எதுக்கு இவ்வளவு பெரிய துணி? முதல் காரணம், துணி எதுக்கு? இயேசு ஆண்டவர், அவருக்கான புனிதமான ஒரு துணி. ரெண்டாவது, இந்த துணி எதுக்காக? நற்கருணையை கையாளும் போது அந்த துகள்கள் விழுந்திருக்கும், அது இந்த துணியில விழுந்திருக்கும். அப்ப அந்த துகள்களை பத்திரமா எடுத்து சேகரிச்சு ஒரு துகள் விடாம எடுக்கணும். அதுக்கு தான் இந்த துணி. ஆனா இப்போ நான் போற இடங்கள்லாம் என்ன பார்க்கிறோம்னா, இப்போ புதுசா வந்த குருக்கள், அன்னைக்கு ஒரு இடத்துக்கு போனேன், என்ன செய்யறாங்க? இதை மூணா மடிச்சு இப்படி விரிக்கிறாங்க. விரிச்சு இதுல வைக்கிறாங்க, மூணா மடிச்சு ஃபுல்லா விரிக்கிறதுல என்ன கஷ்டம் தெரியல. யாரு பக்கத்துல பட்டா போட்டாங்களா இடம் கட்டாங்களான்னு தெரியல. மூணா மடிச்சு இதுல வச்சா என்ன அர்த்தம்? நற்கருணை துகள் எதுல விழும்?
பீடத்து மேல விழுந்துரும்.
நான் எங்க பூசைக்கு போனாலும் அந்த பீடத்தை தடவுறேன், பூரா நற்கருணை துகள் விழுந்து கிடக்கு.
பீடத்தில் விழுந்து கிடக்கு. இந்த திருச்சபை விளங்கும் நினைக்கிறீங்களா? விளங்காது. இயேசுவை மிதிச்சு இயேசுவை தூக்கி தரையில போட்டு அவருக்கு அவமான அவமரியாதை சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு என்னங்க வாழ்வு இருக்கு? அவர் தான் நம்ம வாழ்வே, அவரால் தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்பிக்கையும் அவமரியாதையும் அவமானமும் நற்கருணைக்கு அதிகமாகிக்கிட்டே போகுது. ஏன் தட்டு பிடிக்கிறவங்க எங்க போனாங்க? ஏன் இல்ல தட்டு பிடிக்கல? இப்ப துணி சுருங்கிருச்சு, அப்புறம் துணியை தூக்கி தூர போட்டுருவாங்க, தூர போட்டுருவாங்க. அப்ப என்னன்னா, முதல்ல நமக்கு வந்து இதை பார்க்கிற நம்ம எல்லாம் ஓ இப்படித்தானோ, நம்மளும் ஏத்துக்கிட்டே போறோம், நம்மளும் ஏத்துக்கிட்டே போறோம். ஓ இப்படித்தானோ, இப்படித்தானோ, இப்படித்தானோ. கையில வாங்கினா கையில வாங்குவோம், நாக்குல வாங்கினா நாக்கு வாங்குவோம். நம்ம அது போல என்ன செஞ்சுட்டு போறோம்? வேளாங்கண்ணி மாதிரி திருத்தலங்கள்ல அறிவிப்பு கொடுத்தாங்க ஒரு காலத்துல. என்னன்னா, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் நற்கருணை உட்கொள்ளும், நற்கருணை இங்கே கைகளிலே கொடுக்கப்பட மாட்டாது சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு சொன்னாங்க, நற்கருணை கையில் மட்டும்தான் கொடுக்கப்படும். என்னக்கடா கொரோனா காலம். எந்த ஆயர் கையிலே நற்கருணை வாங்கலாம் என்று சொன்னாரோ அவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறார். எப்போ கையில இல்ல நாக்குல வாங்க, முழங்கால் போட்டு வாங்கன்னு சொல்றாங்களோ அது வரைக்கும் அவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் தான் இருப்பார். அதிர்ச்சியான விஷயம். ஆனா இறந்து போன ஆன்மாக்கள் சொல்றாங்க, யார் கையில கொடுக்கலான்னு அனுமதி கொடுத்தாங்களோ அவங்க உத்திரிக்க ஸ்தலத்துல தான் கிடக்குறாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும். ஆமென்,
ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
சோ இன்றைக்கு அந்த நற்கருணை ஆண்டவரை எப்படி தூய ஆவியானவர் நமக்கெல்லாம் கொடுக்கிறார் நம்ம பார்க்கிறோம். இப்ப இப்படி ஒரு சிலுவையை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்ப பார்த்திருப்பீங்க?
இயேசு புனித வெள்ளி.
பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி ஒரு சிலுவையை பார்த்திருப்பீங்க. ஒரு மூடி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஒரு காயத்தை திறப்பாங்க. ஆமா, எப்படி திறப்பாங்க? திறந்துட்டு பாட்டு பாடுவார், திருச்சிலுவை மரமிதோ. ரைட்டு. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவது சிலுவையை திறப்பாங்க. ரெண்டாவது திறப்பாங்க. ஒரு சஸ்பென்ஸ் தான், புசுக்குன்னு திறந்துடக்கூடாதுல்ல. ரெண்டாவது. அப்புறம் மூணாவது என்ன செய்வாங்க? கீழே உள்ளது திறந்துவாங்க. எல்லாத்தையும் இதோ மூணாவது திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் மீட்பு வருவீர்
ஆராதிப்போம்.
ஏன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திறக்கிறாங்க? எந்த ஊர்லயா வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கிறாங்களா ஏன் திறக்க? என்னத்தையாவது வாசித்திருப்பாங்க, கமெண்ட்ரி மாதிரி கேட்டிருக்க மாட்டோம். சில இடத்துல வாசித்திருக்க மாட்டாங்க. ஏன் என்னன்னா, என்ன காரணம்னா, நம்ம ஊர்ல ஞாயிற்றுக்கிழமை எத்தனை வாசகம்?
மூன்று வாசகம்.
3 தான். பைபிள்ல இருந்து 5 உண்டு. நற்செய்திக்கு முன் 1, திருப்பாடல் 1, அப்படிலாம் உண்டு. ஆனால் வாசகம் 3, 3 வாசகம். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, திருமுகம், நற்செய்தி, திருமுகம், இல்லையா? 3 இருக்கு. எதுக்கு 3 வாசகம்? முக்கா முக்கா 3 தடவை வாசிக்கணுமா? எதுக்கு 3 வாசகம்? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கணும். எதுக்கியா 3 வாசகம் வாசிக்கிறியா? ஒன்றை மட்டும் வாசித்துட்டு போங்க ஐயா. ஒரு சபையிலும் இப்படி வாசகம்லாம் கிடையாது. ஒரு சபையில் இப்படி 3 வாசகம்லாம் கிடையாது. ஏன்னா Scott Hahn, doctor Scott Hahn Presbyterian சபையில் அவர் வந்து பாஸ்டரா அந்த டாக்டர் பட்டம் வாங்கினார். அவங்க சபையில் டாக்டர் பட்டம் வாங்கி, பைபிளில் டாக்டர் பட்டம் வாங்கி பாஸ்டராக இருந்தவர். அவர் இன்னைக்கு நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் அமெரிக்காவில் சூப்பர் மில்லே யூனிவர்சிட்டியில தியாலஜி டிபார்ட்மெண்ட்ல டாக்டரா இருக்கார். கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறாரு. நம்முடைய விசுவாசத்தை உலக பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நம்ம திருச்சபைக்கு வரும்போது அவர் நிறைய படிச்சார், வாசித்தார். வாசித்துட்டு இதுதான் சரியான திருச்சபைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா அமெரிக்காவில் பிற சபைகள்ல இருந்து நிறைய நம்ம சபைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நேற்று கூட ஒருத்தர் இந்த ஈஸ்டருக்கு முன்னாடி பேசினாரு, நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவர் சொன்னார், எங்க பாரிஸில் மட்டும் 160 பேர் வேற சபையிலேருந்து நம்ம சபைக்கு வராங்க, அந்த ஈஸ்டர் அன்னைக்கு வராங்க அப்படின்னு சொன்னாப்புல.
Amen.
அதாவது அவங்கள வந்து ஆசீர்வாதம், நீ எங்க சபைக்கு வந்தால் உங்களுக்கு ஒரு கார் கிடைக்கும், உனக்கு வீடு கொடுப்பாரு அப்படிலாம் இல்லை. அப்படி மோசடி வார்த்தைலாம் சொல்லி இல்லை. அவங்க உண்மையை வாசித்து பார்க்காங்க. இந்த 15 நூற்றாண்டுக்கு முன்னாடி என்னடா நடந்துச்சு? இவங்க கொட்டடிக்கிறதெல்லாம் 15 நூற்றாண்டுக்கு பிறகு தானே. அதுக்கு முன்னாடி 1500 வருஷம் என்ன நடந்துச்சு வாசிக்கிறாங்க. திருச்சபையினுடைய தந்தையர்கள் புனித அகஸ்டீன், புனித அம்ப்ரோஸ், புனித ஜஸ்டின், அதெல்லாம் வாசித்து பார்க்காங்க, பார்த்துட்டு வராங்க. அப்போ அவர் சொல்றாரு, நற்செய்தி வாசகத்துக்கு எழுந்து நின்று மரியாதை செலுத்துற ஒரே சபை வந்து கத்தோலிக்க திருச்சபை தான்
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
இல்லையா? நற்செய்தி வாசிப்பில் எந்திரிச்சிருந்தோம்ல, எல்லாரும் எந்திரிச்சு நின்று ஆண்டவரே உமக்கு மகிமைன்னு சொல்லி நற்செய்திக்கு மரியாதை சொல்ற ஒரு சபை நம்ம சபை தான். அப்ப 3 வாசகம் எதுக்கு? 3 வாசகம் எதுக்கு? அதைத்தான் பார்க்குறோம். இந்த சிலுவையில ஏன் ஒவ்வொன்றா ஒவ்வொரு துணியா திறக்கிறோம்னா, இந்த சிலுவை பழைய ஏற்பாட்டிலே இருந்தது. பழைய ஏற்பாட்டிலே மறைமுகமாக அடையாளமாக இருந்தது.
அந்த சிலுவை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பைபிள் முழுவதும் வெளிப்பட்டு புதிய ஏற்பாட்டில் முழுமையானது. எப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார், யோவான் நற்செய்தியில 3ஆம் அதிகாரத்துல 14வது வசனத்துல, மோசேயால் வெண்கல பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் அப்போ இயேசுவுக்கும் வெண்கல பாம்புக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு.
உயர்த்தப்பட வேண்டும். இருக்கு.
அந்த வெண்கல பாம்பு தான் பழைய ஏற்பாட்டில் இருந்த சிலுவை. பழைய ஏற்பாட்டில் அது மறைக்கப்பட்டு இருந்தது. வெண்கல பாம்பு உயர்த்தப்பட்டு சாவுக்கு உள்ளான எல்லாரையும் மீட்டது போல இயேசு மரத்திலே உயர்த்தப்படுவார், சாவுக்குள்ள எல்லாரையும் உயிர்த்தெழச் செய்வார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புரியுதா? அப்போ புதிய ஏற்பாட்டின் ஒளியிலே பழைய ஏற்பாட்டை வாசிக்க வேண்டும். புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டிலே மறைந்திருக்கிறது. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் மறைந்திருக்கிறது.
மறைந்து.
பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் நிறைவு பெறுகிறது. இது தெரியாம நீங்க எதையுமே புரிஞ்சுக்கிற முடியாது.
Praise the Lord.
புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் மறைந்திருக்கிறது, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் நிறைவு பெறுகிறது. அப்போ பழைய ஏற்பாடு முதல் வாசகம் வாசிப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை, ரைட்டு. அந்த வாசகம் எப்படி புதிய ஏற்பாட்டில் நற்செய்தியில அது எப்படி நிறைவேறுது? அப்புறம் திருமுகம், அது திருச்சபை. திருமுகம் வந்துருச்சுனாலே திருச்சபை வந்தாச்சு. திருச்சபையில அந்த முதல் வாசகமும் நற்செய்தியும் எப்படி இன்னைக்கு வாழ்வாக அருட்சாதனமாக இருக்கு. இயேசுவுக்கே புகழ்,
இயேசுக்கே புகழ்,
இயேசுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
இந்த மூன்று காலம் இருக்கு. பழைய ஏற்பாட்டு காலம், புதிய ஏற்பாட்டு காலம், திருச்சபையின் காலம். பழைய ஏற்பாட்டு காலத்துல அடையாளமா இருக்கும். புதிய ஏற்பாட்டு இயேசுவின் காலத்துல அது நிகழ்வாக வரலாறாக இருக்கும். திருச்சபையின் காலத்துல அருட்சாதனமாக இருக்கும். யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்துல 30, 31வது வசனத்துல இயேசுகிட்ட வந்து கேட்டாங்க. வாசிங்க அதை. யோவான் 6:30, 31.
அவர்கள் நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருள் அடையாளம் காட்டுகிறீர்?
ம்
அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்?
ம்
எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினீர் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர்.
பாருங்க, இப்ப இயேசுகிட்ட கேட்கிறாங்க, மன்னா வந்தது, மோசே மன்னாவை கொடுத்தாரே. இப்ப என்ன ஒரு சவால்னா, மோசே பெரிய ஆளா இயேசு பெரிய ஆளா அவங்க கேட்கிறாங்க. அப்ப இயேசு சொன்ன பதில்ல அவங்களே ஆடிட்டாங்க. ஏன்னா மோசே இயேசுவை விட அதிகமான உணவு கொடுத்தவர், லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவு கொடுத்தவர். ஆனா மோசே ஒரு நாளும் நானே வாணி நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவுன்னு சொல்லல. இதை உண்பவனுக்கு பசியே இருக்காது, தாகமே இருக்காது சொல்லல. இயேசு சொன்னார். அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப மோசே என்பவர் அடையாளம் தான், இயேசுதான் உண்மையான மீட்பர்.
ஆமென்.
மன்னா என்பது அடையாளம் தான், நற்கருணை தான் வாழ்வு தரும் உணவு.
ஆமென்.
அதுதான் உண்மை. அப்ப பழைய ஏற்பாட்டுல மன்னா அடையாளம் மறைந்திருந்தது. அது எப்போ உண்மையானது? இயேசுவின் வாழ்க்கையில ரா உணவுல பிட்டு கொடுத்தாரே, அப்போது அந்த நற்கருணை நிறைவு பெற்றது. இன்னைக்கு திருச்சபையில அது அருட்சாதனமாக நம்ம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். 3 காலங்கள் இருக்கு பாருங்க. ஏன்னா திருப்பலியை நம்ம தான் உருவாக்கணும்னு சொல்லிடுவாங்க, நற்கருணையை நம்ம தான் உண்டாக்கணும்னு சொல்லுவாங்க. இல்ல, பழைய ஏற்பாட்டிலிருந்து நீங்க யோவான் நற்செய்தியில 6ஆம் அதிகாரம், அந்த 6ஆம் அதிகாரம் முழுவதும் நற்கருணை பத்தி தான். நீங்க திருப்பி திருப்பி அதை வாசிக்கணும், திருப்பி திருப்பி அதை வாசிக்கணும். 6ஆம் அதிகாரம் முழுவதும் சரிதானா? அதுல 59வது வசனம், 60வது வசனம் ரெண்டையும் வாசிங்க.
இயேசு கப்பர்நகூமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். அவருடைய சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர்.
இது யார் சொல்றா? சீடர்கள். 52வது வசனம்.
நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது.
யாரு? மக்கள். 41வது வசனம்.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள்.
அப்போ இயேசுவே நான் தாயா வாழ்வு தரும் உணவு, நான் தாயா இதை உண்டால் தான் உனக்கு வாழ்வு அப்படி சொன்ன.
செராபின்கள் சூழ்ந்து நின்றனர். ஒவ்வொருவருக்கும் 6 இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் 2 இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டனர். 2 இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தனர். மற்ற 2ஆல் பறந்தனர். அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தனர்.
பாத்தீங்களா? இப்போ இதே தான் திருப்பலியில் குருவானவர் சொல்றாரு. தூதர்கள், அதி தூதர்கள், புனிதர்களோடு சேர்ந்து நம்ம பாடுவோம். அதான் பைபிள்ல போட்டிருக்கு. இப்ப எல்லா தூதர்களும் சேர்ந்து தூயவர் தூயவர் தூயவர்னு பாடினதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க.
கூறியவரின் குரல் ஒலியால் வாயில் நிலைகளின் அடித்தளங்கள் அசைந்தன, கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது.
அசைந்தன, புகையால் நிறைந்தன.
அப்பொழுது நான், ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான், படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். அப்பொழுது சேராபின்களில் ஒருவர் பலி
இறங்கி வருகிறார். இறங்கி வந்து பழைய ஏற்பாட்டில் ஏசாயா, பழைய ஏற்பாட்டில் எலியா, எலிசா இவங்களுடைய பலியை ஏற்றுக்கொண்டது போல தூய ஆவியானவர் வந்து அப்பத்தை ரசத்தையும் இயேசுவின் உடலாக இரத்தமாக மாற்றுகிறார்.
ஆமென்.
இப்போ இது ஒவ்வொன்றும் நிறைய இருக்கு, ஒவ்வொன்றும் சொல்லலாம். எப்படி தூய ஆவியானவர் அன்னை மரியாள் மீது தூய ஆவி இறங்கி வந்தபோது மாதாவுக்குள்ள இயேசு உருவானார். காணிக்கைகள் மீது தூய ஆவி இறங்கி வந்தபோது அங்கே உடல் இரத்தம் இயேசுவின் உடலாக இரத்தமாக மாறுகிறது. தூய ஆவியானவர் மாதா வழியாக நமக்கு அன்றைக்கு இயேசுவை கொடுத்தார். இன்றைக்கு நற்கருணை வழியாக உடல் இரத்தத்தின் வழியாக இயேசுவை நமக்கு கொடுக்கிறார். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
நான் காலையிலே சொன்ன மாதிரி எல்லா அருட்சாதனங்களும் அதை பெற்றுக்கொள்கிறவருடைய மனநிலையை பொறுத்து தான் பயன் தரும். ஆமாவா இல்லையா? நான் இவ்வளவு நாள் திருப்பலிக்கு போய் நற்கருணை வாங்கி ஒன்றும் நடக்கலைன்னா நமக்கு நம்பிக்கை சரியா இல்லை, தயாரிப்பு சரியா இல்லை, உண்மையான அன்பு இல்லை இல்லை. அது இருக்கும் என்றால் ஒரு திருப்பலி போதும் நமக்கு வாழ்வும் மீட்பும் கொடுக்கிறதுக்கு ஒரு திருப்பலி. கடைசியா ஒரு சுவையான ஒரு சம்பவம், சுவையான ஒரு சம்பவம். எங்க ஏரியால ஒரு இடத்துல தியானம் நடந்துச்சு. அந்த தியானத்துல எப்படி செய்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு சவுண்டு, ஏய் ஒரு சவுண்டு. எல்லாம் ஒரு அம்மா, பாதிக்கப்பட்ட அம்மா, அது கிறிஸ்தவ பெண்மணி இல்லை, சுகம் இல்லைன்னு கொண்டு வந்தாங்க. ஆனா பேய் கோளாறு, அதுக்குள்ள இருக்கிற பேய் சத்தம் போடுது, பயங்கர சத்தம். நான் போறேன் என்னை விட்டுரு, போறேன் என்னை விட்டுரு. போனா போக வேண்டியதானே, போறேன் என்னை விட்டுரு, போறேன் என்னை விட்டுரு. அப்போ அங்கே பக்கத்தில் நம்ம சகோதரர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், ஏன் சத்தம் போடுற? ஐயோ மெக்கேல் எதிரடி மிதிக்கிறாரு, திருப்பி என்ன வேணும் எனக்கு போன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு. அவனை அவர் கேட்டார், யாருக்கு ரட்சிப்பு உண்டு சொல்லு. யார்கிட்ட கேட்டார்? யாருக்கு ரட்சிப்பு உண்டு? ஏன்னா அந்த அம்மா கிறிஸ்துவ அம்மா கிடையாது. இவர் ஏன் கேட்டார்னா, ஊரு பூரா எல்லாரும் சொல்லிட்டு அலையிறாங்க, என்னன்னா எங்கிட்ட தான் ரட்சிப்பு இருக்கு, எங்க சபையில தான் ரட்சிப்பு சொல்லிட்டு அலையிறாங்களா. இதை மேல்படியான்ட்டே கேட்டுருவோம். அவன்கிட்டே கேட்டால் டவுட் கிளியர் தானே. அவன் சொன்னா நம்பித்தானே ஆகணும். நான் சொன்னா இந்த ட்ரெஸ் பண்ணா நம்ப மாட்டீங்க. அவன்கிட்டே கேட்டுருவோம், யாருக்கு ரட்சிப்புன்னு சொல்லு. சொல்ல மாட்டேன்.
காலையில் ஆரம்பிச்ச கச்சேரிங்க. அட மூதேவி சொல்லிட்டு போக வேண்டியதானே, சொல்ல மாட்டேன் நான் சொல்ல, நீ ஊரெல்லாம் போய் சொல்லுவலா? ஏன்னா அது மலையாள பேய். மலையாளத்தில் ஒரு டாக்டர் தற்கொலை பண்ணி அந்த பேய் இங்கே வந்திருக்கு, சரியா? ஆனால் தமிழில் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுது. அந்த பொண்ணு நம்ம ஊர் பொண்ணு, படிக்காத பொண்ணு. ஆனால் வந்திருக்கிற பேய் இல்லை பேய், மலையாள பேய்.
மலையாளம்.
ஏவி விட்டாங்க, ஏவி விட்டாங்க. இது ஒரு தொழில் ஓடுதுலா. சொல்ல மாட்டேன் நான். சொல்லாட்டா இரு, மிதி வாங்க. ஐயோ இதை மிதிக்கிறாரே, அந்தோடியார் அடிக்கிறாரே. அப்போ சொல்லு. சாயந்தரம் முடிய போகுது, 4:30க்கு முடிய போகுது, 4 மணிக்கு நான் சொல்கிறேன் என்னை விட்டுரு. ஏன்னா வேற வழி இல்லை, நீ சொல்லித்தான் ஆகணும். இங்கே மாதாமா கட்டளை கொடுத்தாங்க, மரியாதை சொல்லிட்டு ஓடிப்போ சொல்லிட்டாங்க. அப்போ சொன்னா யோவான் 6:53, அவ்வளோதான், பேய் ஓடிடுச்சு. யோவான் 6:53, கேட்ட கேள்விக்கு பதில் அங்கதான். அப்புறம் அந்த பேய் போயிடுச்சா, கொஞ்ச நேரத்தில் ஒரு இந்தி பேய் வந்துச்சு. அடப்பாய், ஒரு ஹிந்தி பேய், அது ஹிந்தியில பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் ஒரு சனியே போச்சு, அதுக்கு இன்னொரு சனிதான், அடுத்து ஒரு ஹிந்தி பேய் வந்துருச்சு. எந்த பேய் வந்தாலும் ஒரே கேள்விதான், யாருக்கு ரட்சிப்பு உண்டு? அந்த பேயும் அதே தாங்க சொல்லுதுக்கு. யோவான் 6:53. நீங்க ஒரு பேய் சொல்லாத நம்ப மாட்டீங்க, சரியா? ரெண்டாவது பேய் என்ன சொல்லுது? யோவான் 6:53 வாசிங்க.
இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள்.
சரியா? இது பழைய மொழிபெயர்ப்புல மீட்பு அடைய மாட்டீர்கள், அதுக்கு முன்னாடி இருக்க மொழிபெயர்ப்புல ரட்சிப்பு அடைய மாட்டீர்கள். அப்போ யாரெல்லாம் ரட்சிப்பு அடையணுமோ, யாரெல்லாம் மீட்படையணுமோ, யாரெல்லாம் வாழ்வடையணுமோ, மானிட மகனுடைய சதையை உண்டு இரத்தத்தை குடித்தால் மீட்பு. அதனால யாராவது நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கேன்ப்பா, நீ அதை பத்தி கவலையே படாத.
ஆமென்.
புனித அல்போன்ஸ் லிகோரி சொன்னாரு, நாம் ரட்சிப்படைய ஒரு திருப்பலி போதும், ஒரு திருப்பலி போதும் நாம் ரட்சிப்படைய.
ஆமென்.
அந்த மீட்பை கொடுக்கிற திருப்பலி உன்னதமானது. அதை தூய ஆவியானவர் இயேசுவை கொடுத்தது போல நற்கருணை வழியாக இயேசுவை நம்மை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எதுக்காக? நாம் இயேசுவோடு இணைந்து இயேசுவுக்கு சாட்சியாக நாம் தூயவர்களாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன்,
பலத்தோடு அன்பு கூறுவேன்.
ஆராதனை ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை சரி, யாராவது ஒரே ஒரு கேள்வி ஏதாவது இருந்தா கேளுங்க. ஒரே ஒரு கேள்வி.
இன்னொன்று ஒருத்தங்க முடிஞ்சு வந்து என்கிட்ட கேட்டாங்க, என்னன்னா தூய ஆவியானவர் மாதாவும் ஒன்றா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்று கிடையாது, ஒன்று கிடையாது. தூய ஆவியானவரும் மாதாவும் ஒன்று கிடையாது. தூய ஆவியானவர் படைத்தவர், மாதா படைப்பு. ஆனால் தூய ஆவியானவர் அவருடைய படைப்பை தனக்கு மிக நெருக்கமாக கொண்டார், தன்னோடு துணையாக தேர்ந்து கொண்டார். தூய ஆவிக்கு அன்னை மரியாள் துணையாக இருந்தார்கள். தூய ஆவியானவருக்கு சமமாக மாதா ஒரு நாள் கிடையாது. அது மாதாவுக்கே பிடிக்காது. ஏன்னா லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 35வது வசனத்துல மாதா வந்து இத்தாலியில காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுக்கும்போது ஒரு பெந்தகோஸ்தக்காரர், புரூனோ கொர்னாச்சியாலோ அந்த ஆள் பேர், 1945 ஒரு பெந்தகோஸ்தக்காரர் காட்சி கொடுக்காரு. செவன்த் டே சபையில் உள்ளவர் காட்சி கொடுக்காரு மாதா. அப்போ இந்த ஆள் கேட்குற, நீங்கள் யாருமான்னு கேட்காரு. மாதா காட்சி கொடுக்காங்க. அப்போ மாதா சொல்கிறாங்க, மூவொரு கடவுளோடு தொடர்புடையவள் நான். பைபிளில் வேற யாருமே கிடையாது. மூவொரு கடவுளோடு தொடர்புடையவள் நான். எப்படி தொடர்புள்ளவள்? லூக்கா 1:35 நம்ம வாசிக்கிறோம்.
வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கு போகும் குழந்தை தூயது.
1, 2, ஃபினிஷ்ட்.
அக்குழந்தை இறைமகன் எனப்படும்.
மூவொரு கடவுளோடு நெருங்கிய தொடர்புடையவர் பைபிள்ல மாதா மட்டும்தான். சரிதானா? ஆனால் மூவொரு கடவுளும் மாதாவும் ஒன்று இல்லை. கடவுள் அன்னை மரியாளுக்கு அவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்தார்.
மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ்,
இயேசுக்கே புகழ்,
இயேசுவுக்கே புகழ்,
இயேசுக்கே நன்றி,
இயேசுக்கே நன்றி,
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.